வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழ் நகரில் விடுதிகளை சுற்றி வளைத்த போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவு. இலங்கையில் அதிகரிக்கும் சைபர் குற்றங்கள். போதைப் பொருளுடன் பிடிபட்ட படகு தங்காலை மீன்பிடி துறைமுகத்துக்கு. யாழில் போதைப்பொருள் விற்பனை கும்பல் கைது. கொழும்பில் கோடிக்கணக்கு பெறுமதியுடைய போதைப்பொருள் மீட்பு. உள்நாட்டு இறைவரி திணைக்களத்துக்கு வரலாற்றில் அதிகூடிய வரி வருமானம். யாழ் நகரில் விடுதிகளில் தங்கியிருந்து போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்ட 8 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாண மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய நேற்று நடத்திய விசேட சோதனை நடவடிக்கையின் பொழுது கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன் பொழுது ஐஸ் போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்ட 2 பிரதான சந்தேக நபர்கள் உட்பட 8 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இலங்கையில் நாளொன்றுக்கு சைபர் குற்றங்கள் தொடர்பில் சுமார் 25 முறைப்பாடுகள் பதிவு செய்யப்படுவதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் இன்று 2026ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டம் மீதான குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டுரையாற்றிய பொழுதே அமைச்சர் இவ்வாறு குறிப்பிட்டார். அத்துடன் பெரும்பாலான முறைப்பாடுகள் வடமாகாணத்தில் பதிவாகி வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். இலங்கை கடற்படையினரால் தென் கடற்பரப்பில் இன்று போதைப் பொருட்களுடன் கைப்பற்றப்பட்ட நெடுநாள் மீன்பிடி படகு மற்றும் அதிலிருந்து 6 மீனவர்கள் தங்காலை மீன்பிடி துறைமுகத்துக்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். பாதுகாப்பு தரப்பினருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைவாக இலங்கை கடற்படை மற்றும் போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு இணைந்து மேற்கொண்ட கூட்டு நடவடிக்கையின் பொழுதே இந்த மீன்பிடி படகு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குறித்த படகில் இருந்து 15 போதைப்பொருள் பொதிகள் மீட்கப்பட்டுள்ளதோடு அதில் 300 கிலோ ஹெரோயின், 100 கிலோ ஐஸ் மற்றும் 2 G56 ரக துப்பாக்கிகள், 5 ரிவால்வர்கள் இருந்ததாக பாதுகாப்பு பிரிவினர் தெரிவித்தனர். போலீஸ் மத்திய குற்ற விசாரணை பணியக அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கையில் 30 கிலோ கிராம் குஷ் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. கொழும்பு மத்திய தபால் பரிமாற்றகத்தில் வைத்து இந்த போதைப்பொருள் தொகை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. போலீசாரால் கைப்பற்றப்பட்ட இந்த போதைப் பொருட்களின் பெறுமதி 150 மில்லியன் ரூபாய் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. உள்நாட்டு இறைவரி திணைக்களம் வரலாற்றில் அதிகூடிய வரி வருமானத்தை ஈட்டியுள்ளது. 2025ஆம் ஆண்டில் கடந்த 17ஆம் தேதி வரையான காலப்பகுதியில் ஈட்டப்பட்ட வரி வருமானம் 2002 பில்லியன் ரூபாவாகும் என உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. இது கடந்த வருடத்தின் மொத்த வருமானத்தோடு ஒப்பிடும்போது 60.079 மில்லியன் ரூபாய் அதிகரிப்பாகும். மட்டக்களப்பு மாவட்டம் படுவான்கரை பெருநிலம் மண்முனை தென்மேற்கு பிரதேச பிரிவில் உள்ள தாந்தாமலை முருகன் ஆலயத்திற்கு செல்லும் வீதிகளில் இரு இடங்களில் அறிவித்தல் பலகை இடப்பட்டுள்ளது. குறித்த அறிவித்தல் பலகைகள் இன்றைய தினம் இடப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதில் தாந்தாமலை தொல்லியலிடம் என 3 மொழிகளாலும் எழுதப்பட்ட அறிவித்தல் பலகை தாந்தாமலை செல்கின்ற 40 வட்டை சந்தியில் முருகன் ஆலயத்தை அம்புக்குறி காட்டி இடப்பட்டுள்ளது.
மற்ற அறிவித்தல் பலகை தாந்தாமலை முருகன் ஆலயத்துக்கு அண்மையில் உள்ள போலீஸ் சாவடி நிலைய சந்தையில் தாந்தாமலை முருகன் ஆலயத்தை அம்பு குறியிட்டு காட்டப்பட்டுள்ளது. திருகோணமலையில் அத்துமீறி கடந்த நவம்பர் 16ஆம் தேதி புத்தர் சிலை வைக்கப்பட்டு சரியாக 3 தினங்களில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் படுவான்கரை பெருநிலத்தில் இந்த விளம்பர பலகையிடப்பட்டுள்ளமை பௌத்த விகாரைகளை நிறுவும் திட்டமாக இருக்குமா என்கின்ற சந்தேகம் எழுவதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ப. அரியநேத்திரன் தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் கடத்தல் நடவடிக்கைகளுக்காக சட்டவிரோதமான முறையில் படகில் இந்தியாவுக்கு சென்று வந்த இருவர் யாழ்ப்பாண குருநகர் பகுதியில் வைத்து யாழ்ப்பாண போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட அவர்கள் படகில் இந்தியாவுக்கு சென்று வந்தமைக்கான ஆதாரத்தை GPS கருவியின் உதவியுடன் போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கை நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.